அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கன்னி ராசிக்காரங்க தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னோட வாழ்க்கைய அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க பொதுவாகவே துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருக்காங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க உழைப்பை மட்டுமே உயிரா கருதுவாங்க. இவங்க புத்திசாலிகள். எந்த சூழ்நிலையிலும் தப்பி பிழைக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. மற்றவர்கள் இவங்களை ஏமாத்துனாலும் துரோகம் செஞ்சாலும் இவங்க மாணிக்கம் போல பிரகாசிப்பாங்க. இவங்க தங்களை சார்ந்தவங்களுக்கு நல்லது செய்வாங்க. மற்றவங்களுக்கு உதவ தயங்காதவங்களா இருக்காங்க. இந்த வருஷம் இவர்களின் பெருந்தன்மைக்கும் கௌரவத்துக்கும் குறைவு ஏற்படாது. இவங்க கொடுத்த வாக்க காப்பாத்துவாங்க. தெய்வ பக்தியில சிறந்து விளங்குவாங்க. இந்த வருடம் கன்னிராசிக்காரர்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்துல உங்கள் செல்வாக்கு உயரும். எல்லாமே சுமூகமாக நடக்கும். வருமானம் சிறப்பாக இருக்கும். மனசுல இருந்த அழுத்தங்கள் விலகி தெளிவான சிந்தனை இருக்கும். வண்டி வாகனம் யோகம் உண்டு. சமுதாயத்துல உயர்ந்தவர்களுடைய நட்பும் ஆதரவும் கிடைக்கும். அனுபவத்தின் மூலம் நிரந்தரமான முடிவுகளை எடுப்பீங்க. ஆன்மீகத்திலும் தர்ம காரியங்களிலும் அதிக ஈடுபாடு இருக்கும். கன்னிராசிக்காரங்க கவனச்சிதறல் இல்லாம உழைக்கணும். மற்றவங்களுக்கு உதவி செய்ய போய் தங்கள் வேலையை விட்டுறக்கூடாது. எல்லாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. முன்ஜாமீன் போடக்கூடாது. உங்கள் பெயரை வைத்து கடன் வாங்கி கொடுக்க கூடாது. கொடுக்கல் வாங்கல் பண்ணக்கூடாது. யாரையும் நம்பி முதலீடு செய்யக்கூடாது. தொழில் ரகசியங்கள் மற்றும் தனிப்பட்ட ரகசியங்களை பாதுகாப்பா வச்சிருக்கணும். உத்தியோகத்துல உயர்வு உண்டு. தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ எந்த துறையில இருந்தாலும் சரி, உங்களுக்கு மேலதிகாரிகளிடம் நல்ல மதிப்பு கிடைக்கும். அதிக உழைப்பு தேவைப்படும். 2025ஆம் ஆண்டில் நீங்கள் சந்தித்த ஏமாற்றங்களுக்கு எல்லாமே 2026ல கைமேல் பலன் கிடைக்கும்.
கன்னிராசிக்கு மறைமுக எதிரிகள் அதிகம். நீங்க வேலை செய்யும் இடத்துல பதவி உயர்வு பெறுவீங்க. உங்களுக்கு பின்னால் வந்தவர்கள் உங்கள் உதவியால் பதவி உயர்வு பெற்றிருப்பாங்க. ஆனா உங்களால மேல வர முடியாத அளவுக்கு வாய்ப்பு பெற்றவங்க கூட உங்களை தட்டி வைத்திருப்பார்கள். அந்த தடைகளை எல்லாம் உடைத்தெறியட்டும். வியாபாரம் செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும். கடன் வாங்கியவர்கள் உங்கள் பணத்தை திருப்பி தருவாங்க. வாடிக்கையாளர்களுடைய தேவைக்கு தகுந்தாற் போல புதிய முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. வெளியிலுள்ள கடன் தொகைகள் வசூலாகும். ஆனா கொள்முதல் விஷயத்துல கவனமா இருக்கணும். அனுபவ அறிவை பயன்படுத்தி முதலீடு செய்யுங்க. அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். இருக்கக்கூடிய முதலீட்டை அப்படியே சுழற்சி செய்யுங்க. அதிலேயே நல்ல லாபத்தை பார்க்க முடியும். எதை செய்தாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை விசாரியுங்க. தரமான பொருட்களை பெறுவதில் அக்கறை காட்டுங்க. யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க கூடாது. கன்னிராசிக்காரங்க கூட்டத்தோடு இருக்க பழகுவாங்க. ஆனா எல்லோருமே உங்களுடைய தேவைக்காக உங்களுடன் இருப்பாங்க. உங்களை பிடித்தவர்கள் உங்களுக்காக கஷ்டப்பட மாட்டாங்க. நீங்க எல்லாவற்றையும் எளிதாக செய்து விடுறதுனால உங்களை சுத்தி சுத்தி வருவாங்க. கன்னிராசி ஆண்களும் பெண்களும் உங்களை பயன்படுத்துபவர்கள் தான் அதிகம். உங்களுக்கு ஒரு தேவைனா யாரும் இருக்க மாட்டாங்க. கொடுக்கல் வாங்கல்ல நீங்க கொடுத்தா கண்டிப்பா வராது. பண விஷயத்துல கவனமா இருங்க. யாரையும் நம்பி எந்த ஒரு வேலையையும் செய்யாதீங்க. உங்களுக்கான பாதையை திட்டமிட்டு செயல்படுத்தினா போதும், வெற்றி மீது வெற்றிகள் வந்து சேரும். கூட்டாளிகள் விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தனியாக இருந்தா நீங்க ராஜா, கூட்டு சேர்ந்தா போச்சு. கஷ்டப்பட்டு முன்னேறி இந்த நிலைக்கு வந்திருப்பீங்க. ஆனா எளிதாக பின்னாடி ஒருவனுக்கு உங்களுடைய தொழிலை கூட கொடுத்துட்டு வந்திருப்பீங்க. 2026ஆம் ஆண்டு கன்னிராசிக்காரங்க சிறப்பாக இருக்க போறாங்க. எதிரிகளோட தொல்லைகள் எல்லாமே குறைய போகுது. எதிரிகள் எல்லாம் அடங்கி போவாங்க. உங்களை உதாசீனப்படுத்தினவங்க, அசிங்கப்படுத்தினவங்க, அவமானப்படுத்துறவங்க முன்னாடி கை கட்டி நிற்கக்கூடிய அளவுக்கு சிறப்பா இருப்பீங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் வேலை செய்யும். சூரியன், குரு, சந்திரன் ஆகிய கிரகங்களின் ஆதிக்கத்தால் இந்த வருடம் சிறப்பானதாக இருக்கும். நினைத்ததெல்லாம் சாதிப்பீங்க. சொத்து சுகம் கூடும். திருமணம் தள்ளி போயிருந்தா இந்த வருடம் நடக்கும். உங்கள் முகத்துல ஒரு சிரிப்பு வரும். மனமகிழ்ந்து சிரிப்பீங்க. மனம் அமைதியா போகும். மனம் நிம்மதியாக போகும். உங்கள் வாழ்க்கை சந்தோஷத்தில் திளைக்க போகுது. பணம் வற்றிய பணப்பை நிரம்ப போகுது. வீட்டுக்கு தேவையானதை வாங்கி குவிக்க போறீங்க. மனசுல இருந்த பயம் நீங்க போகுது. பேச்சுல கம்பீரம் பிறக்க போகுது. மாநிலம் வெளிநாடுகளிலிருந்து புதிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. ராசிக்கு 9ஆம் வீட்டுல சந்திரன் இருக்கிறதுனால 2026 பிறக்குது. எதிர்ப்புகளை தாண்டி வெற்றி பெறுவீங்க.
9ஆம் இடம் புதையல் போன்றது. திடீர் அதிர்ஷ்டம், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு எதிராக இருந்தாலும் உங்களுக்கு தான் வெற்றி. உங்களை பார்த்தாலே தைரியம் பிறக்கும். உங்கள் பந்தங்கள் எல்லாம் வெளியே வந்து பேசுவாங்க, தேவைக்கு வந்து நிற்பாங்க. அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு உயர்ந்து நிற்பீங்க. ஆரோக்கியம் மேம்படும். பெரிய நோய் இருந்தாலும் சரியாயிரும். நிம்மதியா தூக்கம் வரும். உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்குங்க. தினம்தோறும் உடற்பயிற்சி செய்யறது, உணவுகள்ல கட்டுப்பாடு கடைபிடிக்கிறது நல்லது. குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். அடிக்கடி இன்ப சுற்றுலா போயிட்டு வருவீங்க. யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீங்க. ஜூன் 1ஆம் தேதி குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வருவதால பண வரவுக்கு தடையே இருக்காது. பொன் பொருள் சேரும். வருஷக்கணக்குல அடகுல இருந்த நகையெல்லாம் மீட்டெடுப்பீங்க. விஐபிக்கள் உங்களுக்கு நட்பா மாறுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில 2026 முழுக்கவே கன்னிராசிக்காரர்களுக்கு வயித்தெரிச்சல் பிடித்த கூட்டம் ஒண்ணு இருக்கும். உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அவர்கள் வயிறெறியெறிய நீங்க வளர்ந்து கொண்டே இருப்பீங்க. வருட இறுதியில டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. பாம்பு கிரகம் பயப்படாதீங்க, அவர்களே உங்களுக்கு சாதகம்தான். பேச்சுக்களை சாதிக்க வைப்பாங்க. சாதுரியமான பேச்சுக்கள் எதையும் சாதிப்பீங்க. சுற்றி இருக்கிறவன் நல்லவனா கெட்டவனா எல்லாத்தையுமே உணர்ந்துருவீங்க. கல்வி தகுதியை உயர்த்தி கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை விலகும். உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறும். கனவு தொல்லை நீங்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. வீடு மனை வாங்குவீங்க. சொத்து சேர்க்க வாய்ப்பு இருக்கு. நகை நட்டு வாங்குவீங்க. சுகபோக வாழ்க்கை வசதி வாய்ப்பெல்லாம் பெருக போகுது. கார் வாங்க போறீங்க, பங்களா வாங்க போறீங்க. எதை வாங்கினாலும் சரி விற்றாலும் சரி அதற்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா பாத்துக்கணும். தாய் பத்திரத்தை சரியா வச்சுக்கணும். கண்டக சனி நடைபெற்றுட்டு இருக்கு. சொன்ன விஷயம் கண்டக சனியில தான் நடக்க போகுது. பயப்பட வேண்டாம். சனி பகவான் உங்களுக்கு சாதகமா தான் நிக்கிறாரு. இந்த கண்டக சனியில சின்ன சின்ன பாதிப்பு என்னவென்றால் வீண் சந்தேகம், கணவன் மனைவிக்கு இடையே மூன்றாம் நபர் தலையிடுறது போன்றவையெல்லாம் நடக்கலாம். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. தைரியமா இருக்கணுங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு மட்டுமில்லாம பொதுவாகவே உறவுகளுடன் கூட இருந்துட்டு போறாங்க. சொந்த பந்தம் யாரும் வேண்டாம். நம்ம குடும்ப விஷயத்த நம்ம தான் பாத்துக்கணுங்க. ஒரு நல்லது கெட்டது செய்வோம். அவங்கிட்ட கேட்கலாம் இவங்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு இருக்க வேண்டாம். குடும்பத்தோடு உட்கார்ந்து பேசுங்க, ஒத்துழைப்பா இருங்க, ஒற்றுமையை காப்பாத்த பாருங்க. கூட்டு தொழில்ல பங்குதாரர்கள் மோதல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்கு விட்டு கொடுத்து போறது ரொம்பவும் நல்லது. கன்னிராசி இல்லத்தரசிகளுக்கு மன நிம்மதி உண்டு. கணவர் அன்பாக நடந்து கொள்வார். கன்னி பெண்களுக்கு திருமணம் ஆகவில்லை அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு தகுந்தவர் போல் நல்ல வரன் அமையும். நல்ல வேலை கிடைக்கும். நல்ல நிறுவனத்துல தடைப்பட்ட உயர்கல்வியை இப்ப தொடர போறீங்க. கன்னிராசி மாணவர்கள் பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு எதுவாக இருந்தாலும் சரி நல்ல வாய்ப்பு இருக்கு. 2026 அரசு அதிகாரிகள் தான் நீங்க. தேர்வுல நல்ல மதிப்பெண் கிடைக்கும். பெற்றோருடைய ஆதரவு டீச்சர்ஸ் ஆதரவு, நல்ல வழிகாட்டல், நல்ல குரு உங்களுக்கு கிடைப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையே அருமையா இருக்க போகுதுங்க இந்த ஆண்டு. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
ராசி மண்டலத்துல கன்னி ராசி ஆறாவது ராசியா இருக்குதுங்க. கன்னி ராசியின் அதிபதி புதன் பகவானுங்க. உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க கன்னி ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கடகம், மகரம் இவங்க எல்லாரும் நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. கன்னி ராசிக்காரர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதையே விரும்புவாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.